Hello friends, welcome back to Phoenix Woman channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தஞ்சை பெரிய கோவில் பார்க்குறதுக்காக thanjavurக்கு வந்திருக்கோங்க. இப்போ வந்து நேரம் கரெக்டாக ராத்திரி 12:30 மணி ஆகுது. ஹோட்டல் ரூமுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஹோட்டல் ரூம் வந்து 5 minutes walkable distance தான். ஸோ அதனால தான் வந்து நடந்தே போயிட்டுருக்கோங்க. இந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி வந்து ஸ்டே பண்ணுறதுக்கான ஒரு நல்ல அட்மாஸ்பியரில் வந்து இருந்துச்சு. ஸோ நீங்கள் யாராவது thanjavurல வந்து பெரிய கோவில் பார்க்க போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது விஷயத்துக்காக போகிறீங்க, நீங்கள் ரூம் புக் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரூமை வந்து நான் சொல்லுவேன். Because இது வந்து ஃபேமிலியாக வந்து நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஹோட்டல் KRA அப்படின்னு சொல்லிட்டு thanjavur பழைய பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்து இந்த ஹோட்டல் வந்து இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம வந்து செக்இன் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோங்க. காலையில் தஞ்சை பெரிய கோவிலை பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆவலாக இருக்குது.
இப்போதான் வந்து ஹோட்டல் ரூமுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இதுங்கெல்லாம் எப்படி கதை பேசிட்டு இருக்குங்கன்ட்டு.
கதை பேசிட்டு இருக்கோமா? 12 மணிக்கு என்ன பஸ் ஸ்டாண்ட் எழுப்பி விட்டாங்க. நெஞ்சு அடைச்சிட்டு இருக்கு. அதுல இருந்து வெளில வர.
ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு நல்லா தூங்கிட்டு, என்னடா நாளைக்கு காலைல எங்கே போகிறோம்? கோயிலுக்கு போகிறோம்.
ராஜராஜ சோழன்.
ராஜராஜ சோழர் கட்டின கோயிலுக்கு போகிறோம். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மம்மி சோழ பரம்பரையை சேர்ந்த பொண்ணு தான். நிஜமா நம்புடா.
சரிங்க, சோழ பரம்பரை சேர்ந்த பொண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா கோழிக்கெல்லாம் போய் பயப்படுறாங்க.
ஏய், ரகசியத்தை வெளில சொல்லக்கூடாது.
ஸோ காலையில் வந்து ரொம்ப சீக்கிரமாக எந்திரிக்கணும்னு பார்த்தோம். ஆனால் ரொம்பவே வந்து டயர்டில் ரொம்ப லேட்டாக தான் வந்து எந்திரிச்சோங்க. ஸோ எல்லோரும் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகி கிளம்பிட்டோம். இப்போ ஹோட்டல் ரூம்லேருந்து கோவிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோங்க.
காலையில் 8 மணிக்கெலாம் போய் சாமி பார்க்கணும்னு பிளான் பண்ணிவிட்டு எந்திரிச்சதே வந்து 10:30 மணி தான். ஸோ ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு கிளம்பி போகிறதுக்கு. இப்போ போயிட்டு எங்கேயாவது ஹோட்டல் பார்த்து சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து கோவிலுக்கு போக வேண்டியதான்.
நம்ம ஹோட்டல் ரூமில் இருந்து எல்லாமே பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஆட்டோ புக் பண்ணணும், கார் புக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. எல்லாமே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதுனால நடந்தே போயிடலாம். ஸோ இப்போ வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஸ்ரீ ஆரியபவன் சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் நேரமும் கிடையாது, லன்ச் நேரமும் கிடையாதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் போனப்போ லன்ச் வந்து எதுவுமே ரெடி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணுன்னு தான் தோணுச்சு. ஸோ அதனால் வந்து தோசையெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் அந்த தோசையெல்லாம் வந்து போதுமானதாக பத்தவே இல்லை. ஸோ அதுக்குள்ளார வந்து அவங்கக்கிட்ட வந்து லஞ்சுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வெஜிடபிள் பிரியாணி வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ எப்போவுமே வந்து இந்த நேரத்துக்கு ரைஸ் சாப்பிட்டா தான் வந்து வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் வெஜிடபிள் ரைஸும் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சு. ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஆட்டோ வந்து நம்ம புக் பண்ணி நம்ம வந்து பெரிய கோவிலை வந்து ரீச் பண்ணிட்டோம். நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து பெரிய கோவில் இருக்குது. நம்ம ஹோட்டல் ரூமுக்கும் கோவிலுக்கும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இருந்தாலும் கூட பிள்ளைங்களை வச்சுட்டு அந்த நேரம் வந்து நடந்து வர முடியாது. ஸோ அதனால ஒரு 80 ருபீஸ் கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோ வந்து நம்ம பெரிய கோவில்கிட்டே வந்து நமக்கு ட்ராப் பண்ணிடுவாங்க. ஸோ கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைப்ரேஷன் வந்து க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு கூசிங் பம்ப்ஸ் வந்து க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ வந்து ஒரு பவர்ஃபுல்லான கோவில் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து ஃபீல் பண்ண வச்சுச்சு அங்கே கால் வச்சதுக்கப்புறமாவே. ஸோ ரொம்பவே வந்து எக்ஸைட்டடாக இருந்தது இந்த கோவிலை பார்க்குறதுக்கு. ஸோ அதையும் தாண்டி இந்த கோபுரங்களை தாண்டி மெயினான ஒரு கோபுரத்துக்கு வந்து நம்ம வந்துட்டோங்க. ஸோ பாருங்கள், 1000 ஆண்டுகள் கடந்தும் எப்படி வந்து இந்த ராஜகோபுரம் வந்து நிற்குதுன்னு பாருங்கள். இன்னும் பல்லாயிரம் வருஷம் ஆனாலும் இது இதே கம்பீரத்தோடு தான் வந்து நிற்குங்க. ஏன்னா கட்டியிருக்கிறது யார்? நம்மளுடைய முப்பாட்டனார் ராஜராஜ சோழன் இல்லையா? ஸோ அதனால் இந்த கோபுரத்துக்கும் இந்த கோவிலுக்கும் எந்த ஒரு சேதாரமும் வராது நம்மளாக ஏற்படுத்துகிற வரைக்கும். ஸோ அதனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய முப்பாட்டனார் கட்டின இந்த கோவிலை வந்து ரொம்ப பாதுகாக்க வேண்டிய அவசியத்தில் வந்து நம்ம இருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தருமே வந்து இதுக்கு இனிஷியேட் எடுத்து இந்த கோவிலை வந்து நீட் அண்ட் க்ளீனாக வந்து வச்சுக்கிறதுக்கு நாமளும் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சேதாரத்தையும் வந்து நம்ம ஏற்படுத்தாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். இதுக்கு வந்து நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஸோ உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ளே போகும்போது நல்ல வெயில் நேரம், கால் கீழேயே வைக்க முடியலங்க. ஸோ அந்தளவுக்கு சூடாக இருந்தது. நான் சிவபெருமான்கிட்ட வேண்டினேன், என்னப்பா இது நடக்கக்கூட முடியலையே, எப்படி இந்த கோவிலை வந்து சுற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ மனசார வேண்டும் போது உடனே அங்கே மழை வர ஆரம்பிச்சிச்சுங்க. இங்கே இருக்க பெயிண்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இத்தனை ஆண்டுகள் தாண்டியுமே இங்கே இருக்க பெயிண்டிங்ஸ்லாம் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வெதர் பார்க்கும் போதே தெரியும், நல்லா வந்து மழை வர மாதிரி வானம்லாம் மேகமூட்டமாகி மழையே வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ராஜகோபுரத்தை பாருங்களேன், எவ்வளோ பெரிய பிரமிப்பான விஷயம் இல்லை. இப்போ உள்ள டெக்னாலஜிக்கு இந்த மாதிரி கோபுரம் கட்டுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இந்த கோபுரத்தை வந்து வடிவமைச்சிருப்பாங்க, எப்படி கட்டியிருப்பாங்க, ஸோ இந்த கோபுரத்துக்கு மேலே உள்ள விமானத்தை எப்படி வந்து மேலே வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது இன்னமும் பல பேருக்கு வந்து புரியாத புதிராக தான் இருக்குது. இங்கே இருக்க சிலைகளை பாருங்களேன், எவ்வளோ வந்து வடிவாக வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள கல்வெட்டுக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கான வரலாறையும் வந்து சொல்லுது. என்ன சொல்ல வார்த்தையே இல்லை. அங்கேருந்து என்னால் கிளம்பவே முடியல. அந்த மாதிரி தான் ஒரு மைண்ட் செட் இருந்தது. இந்த கோவிலில் வந்து இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செல்வங்கள் வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதுவும் இந்த அறைக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து தங்கம் வைரம் சொல்லிட்டு நிறைய செல்வங்கள் வந்து இதுக்குள்ளே இருக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து பொதுமக்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கருவறையில் இருக்க சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணால் தண்ணி வந்து வெளியில் வரும் இல்லையா, அதுக்கான இடம்தான். இந்த வீடியோவில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு இது பெருசாக தெரியுதுன்னு தெரியல. ஆனால் உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய தொட்டிங்க. ரொம்ப ஆழமாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே வந்து அபிஷேகம் பண்ணக்கூடிய தண்ணி எல்லாமே வந்து இதில் தான் வந்து கலெக்ட் ஆகுமா. ஸோ இதனோட நிலப்பரப்பு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு வார்த்தைகள் கிடையாது. அதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே நம்ம ஸ்பெண்ட் பண்ணால் கூட நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து சுற்றி பார்க்க முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளாவது நம்ம இங்கேயே தங்கி எல்லாத்தையுமே வந்து டீட்டெயில்டாக சுற்றி பார்த்தா மட்டும்தான் நம்ம முழுசாக வந்து இந்த கோவிலை வந்து பார்க்க முடியும்னு சொல்லுவேன்.
ரொம்ப நல்லா தரிசனம் பார்த்தாச்சு. ரொம்ப நல்ல தரிசனம் கிடச்சிச்சு. 4 o'clock வந்து ஈவினிங் வந்து கருவறை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. நல்ல தரிசனம். மிகப்பெரிய லிங்கம் உள்ளே வந்து பார்த்தோம். உங்களுக்காகவும் எங்களுக்காகவும் கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணியாச்சு. எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லதே நினைப்போம். கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்போம்.
நீங்களும் இங்க வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
என்ன பண்ணணும்?
நீங்களும் வந்து ஜாலியா என்ஜாய் வரதா இருந்தா
என்ஜாய் பண்ணுமா? சம்மர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கால்லாம் சூடாக மாதிரி இருந்துச்சு. பட் அங்கங்கே தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க மேட் மாதிரி போட்டு.
தண்ணி ஊத்தி வச்சிருக்காங்க, அங்க மேட் மாதிரி போட்டு அதையும் காமிச்சிருவோம்.
இருந்தாலும் அது வெயில் வந்து அடிக்க தான் செஞ்சிச்சு. ஆனால் நாங்கள் உள்ளே வந்தோன்னே வெதர் மாறிடுச்சு. மழை வந்து வர ஆரம்பிச்சிச்சு இல்லடா கொஞ்சம்.
தூரல ரெண்டு மூணு. அப்புறம் இங்க இடுப்புல
லைட் அழகா லைட்டு போடுவாங்க இருட்டுல வந்தா.
ஆமாம், ஈவினிங் ஆயிடுச்சு அப்படின்னா லைட் போடுவாங்க.
புஷ் பண்ணி வச்சிருக்கீங்களா?
என்னம்மா நீ சாமி பார்த்தியா? நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு இந்த சாமி பார்த்த எக்ஸ்பீரியன்ஸு? செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சா? ஏதாவது சொல்லணுன்றதுக்காகவே சொல்லுவார் போல இருக்குடா இவர். நீங்கள் உள்ளே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வராகி அம்மன் கோவில் இருக்குது. ஸோ சிவபெருமானை வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து வராகி அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வராகி அம்மனை தரிசனம் பண்ணுறதுனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் வந்து தீரும், தீராத நோய், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ நல்லா மறக்காமல் வராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. இந்த இடத்த விட்டு போகிறதுக்கே வந்து மனசு வரல, அந்த மாதிரி இருக்குது. இங்கேயே இருந்துடணும் அப்படிங்கிற மாதிரியே வந்து மனசுக்கு தோணிகிட்டே இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து சாமியை பார்த்ததுக்கப்புறமா வெளில வந்து போய் தான் ஆகணும். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடத்த விட்டு போகவே மனசு வரல. ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக வந்து சாமியை வந்து பார்த்தாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து வந்து ரூமுக்கு வந்து கிளம்புறோம். ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு கும்பகோணம் போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு என்னென்னலாம் கோவிலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க சேனலை. அப்போ தான் நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அங்கேருந்து என்ன கோவிலை வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து பார்க்க முடியும்.